நமஸ்காரம். இன்றைக்கு ஆலய தரிசனம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, வைத்தீஸ்வரன் கோயில் பக்கத்தில் திருப்பூங்கூர் அப்படின்னு ஒரு தலம், சிவலோகநாத சுவாமி சௌந்தரநாயகி அம்பாள். இந்த கோயில் நீங்கள் சினிமால எல்லாம் பார்த்துருப்பீங்க, எனக்கு சொல்லியிருப்பாங்க, நந்தனாருக்கு வழிவிட்ட தலம். இதுதான் நந்தனாருக்கு வழிவிட்ட தலம். இப்போ ஏதோ வேலை நடந்துகிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா எப்பயுமே சிவாலயங்களில் வந்து நந்தி வந்து நேராக இருப்பார். ஸோ வெளியிலேருந்து வெற்றி வெளி பிரகாரத்துலேருந்து நீங்கள் சாமியை பார்க்க முடியாது. இதில் வந்து நந்தனார் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நந்தி பார்த்தீங்கன்னா ஒதுங்கி இருப்பார். மூலஸ்தானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒதுங்கி நந்தனாருக்கு வந்து வழி விட்டுருக்கார். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்தலம் இது. வந்து சுந்தரர், ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் மூணு பேருமே பாடியிருக்காங்க இந்த ஸ்தலத்தில். திருத்தாண்டகம் பாடியிருக்காரு. அதாவது முந்தி வரக்கூடிய நம்ம வினையை வந்து அறுக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இது அப்படின்னு சொல்லி நம்ம திருஞான சம்பந்தர் பாடியிருக்காரு. ரொம்ப அற்புதமான தலம், ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். கொஞ்சம் ரொம்ப ஆயிடுச்சு போல இருக்கு. இப்போ கொஞ்சம் புனரமைக்கிற வேலை நடந்துகிட்ருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. ம நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து ஒரு ஆட்டோ ஏதாவது பிடிச்சி தான் வரணும். ஒரு பஸ்ஸில் வர்றது கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு கோயில், ரொம்ப பவர்ஃபுல்லான கோயிலாக இருக்குது. நம்மளுடைய அந்த பழைய கர்மா கர்மா வலிக்கணும், வினை அறுக்கிறதுக்கான இடமா இதை சொல்கிறாங்க. நந்தனார் வந்து வெளிப்பிரகாரத்திலிருந்து நம்ம இறைவனை வழிபடுறதுக்காக சொன்னதாகவும், இறைவன் வந்து நந்தியை ஒதுங்கி இருக்க சொன்னதாகவும் சொல்கிறாங்க. அந்த ஒரு வரலாறு அப்படி தான் சொல்லுது. ஸோ நந்தனாருக்கு வழிவிட்ட தலம் அப்படிங்கிறத தான் இதை சொல்கிறாங்க. ரொம்ப அருமையான தலம், வந்து தரிசனம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.